ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மதுமிதா வந்து கௌதமுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. கௌதமும் மதுமிதாவுக்கும் ஒரே டைமில் ஃபோன் அடிக்கிறதால ரெண்டு பேருக்கும் வந்து ஃபோன் எடுக்க இல்லாமல் போயிடுது. அதுக்கப்புறமா ஒரு வழியாக லைன் கிடச்சதும் என்னங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. இந்த பக்கம் நம்ம மதுமிதாவோ எங்க கவனமாக இருந்துக்கோங்க, இங்கே பாருங்கள் உங்களை நான் அங்கே தனியாக விட்டுட்டு வந்துட்டேன், அதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு கௌதம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பற்றி கவலைப்பட வேணாங்க, நான் தைரியமாக தான் இருக்கேன், அதான் என் கூட சந்தோஷம் இருக்கார் இல்லையா அப்படின்னு மதுமிதா சொன்னதும் இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டதும் மதுவும் சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு மது கௌதம் கிட்ட கேட்டதும் ஆமாங்க நானும் சாப்பிட்டேன். சரி என்னங்க சாப்பிட்டீங்க அப்படின்னு மது கேட்குறாங்கன்னா இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னு கௌதம் சொன்னது. ஏங்க உங்களுக்கு இட்லி என்ன பிடிக்காதுல்ல, பின்ன எப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னு மது கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுங்க, என்ன பக்கத்துலேருந்து பார்த்து பார்த்து கவனிக்கிறதுக்கு மதுமிதா இல்லையா அப்படின்னு சொன்னதும் உடனே மது வந்து சிரிக்கிறாங்க. எங்க எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு கௌதம் கேட்குறாங்க. இல்லைங்க இப்போ எவ்வளோ சீரியஸாக போய் கொண்டு இருக்கு, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம இப்படி காதலிக்கோம்ல, அதான் சிரிப்பாக இருக்கு அப்படின்னதும் இங்கே பாருங்க எவ்வளோ ஹார்டான சுச்சுவேஷன் வந்தாலும் நம்ம எப்படி தாங்க ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு கௌதம் வந்து பாசிட்டிவாக பேசிட்டு சரிங்க கவனமாக இருந்துக்கோங்க சரி அப்படின்னு நிறைய வாட்டி சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, என் பக்கத்தில் வந்து சந்தோஷம் இருக்காரு, அவர் இருக்க வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கவனமாக இருந்துக்கிறேன் அப்படின்னுட்டு மதுமிதா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருத்தங்க கருப்பு கலர் ட்ரெஸ்ஸோட முகமுடி போட்டு நம்ம மதுமிதா கிட்ட வந்ததும் உடனே சந்தோஷ் உஷாராகி மதுமிதா பார்த்து அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துல அந்த ஆளை போட்டு அடிச்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்க நம்ம சந்தோஷம் மதுமிதாவும். அந்த கேப்பில் இன்னொரு ஆள் என்ன பண்றாங்கன்னா, அதாவது நம்ம அபிஷேக், அவங்களும் முகமுடி போட்டுட்டு இப்படி அந்த கேஷியரை வந்து பண்ணிடுறாங்க. அங்கிருந்து எஸ்கேப் ஆனதும் உடனே கேஷியரோட ஒய்ஃப் வந்து காப்பாத்துங்க அப்படின்னு கத்துனதும் போலீஸ் எங்கால மதுமிதா எல்லாருமே சேர்ந்து நம்ம அபிஷேக்கை துரத்திட்டு போறாங்க. ஆனா அபிஷேக் வந்து மொட்டை மாடியில இருக்காங்க. கீழே ஓடுறது நம்ம அபிஷேக் கூட இன்னொரு ஆள். அவங்களும் வந்து அபிஷேக் மாதிரி முகமுடி போட்டு வந்ததால அவங்களே துரத்திட்டு போய் கடைசியில முகமுடியை கழட்டி பாக்குறாங்க. பார்த்தா அது வேற ஒருத்தர். டேய் யார் ராணி அப்படின்னு போது சார் விடுங்க சார் எனக்கு எதுவும் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வந்து எஸ்கேப் ஆயிடுறான். இங்க பாருங்க இது வேற யாரோ, கண்டிப்பா அவன் எங்க தான் இருப்பான், நம்ம தேடணுங்கிற மாதிரி மதுமிதா போலீஸ் எல்லாம் முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா நடந்த எல்லா விஷயத்தையும் ஃபோன் போட்டு மது நம்ம கௌதம் கிட்டே சொன்னதும் கௌதம் அதிர்ச்சி ஆகிறாங்க. சரிங்க கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னதும் ஆமா கௌதம் ரொம்ப பதட்டமா இருக்கு கௌதம் அப்படின்னு சொல்லி நம்ம மதுமிதாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு ஃபோனை வச்சதும் இந்த பக்கம் மதுமிதா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இந்த நாம சண்டை போட்டுட்டு இருக்கும்போது தானே இப்படி கேஷியருக்கு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா சந்தோஷ் கிட்ட விஷயத்த சொல்றாங்க. இங்க பாருங்க சந்தோஷ், நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம கூட ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருந்தா அந்த கேப்ல தான் கேஷியருக்கு வந்து இப்படி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இதுல வேற ஒருத்தன் தான் வந்து தலையிட்டு இப்படி கௌதமை இப்படி ஒரு பிரச்சனையில சிக்க வச்சிருக்கான், அவனாலதான் இவ்வளவு குழப்பமும் நடந்திருக்கு, அவன் என்ன ஏதுன்னு நாம கண்டுபிடிச்சோம்னா ஈஸியா கௌதம வந்து வெளியில கொண்டு வந்துடலாம் அப்படின்னு மதுமிதா சொன்னதும் ஆமா எல்லாம் ஓகே தான், எதுக்கும் நாம சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்றாங்க. சரிங்க கௌதம், இதை போய் நம்ம இப்பவே போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம், அவங்களும் நம்மளுக்கு கண்டுபிடிக்க உதவுவாங்களா அப்படின்னதும் இல்ல மதுமிதா, நாம ரகசியமா தான் எல்லாத்தையும் பண்ணணும், இப்போதைக்கு கௌதம் சுட்டி நிறைய சூழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு, அதனால நாம தான் கவனமா பார்த்து பண்ணணும் அப்படின்னதும் அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கார் எடுத்துட்டு நேரா கிளம்புறாங்க. அந்த அபிஷேக் வந்த வழியால பார்த்தோம்னா நாலு பக்கமும் கவர் பண்ணக்கூடிய சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்ல வந்து பார்த்துருப்பாங்க. அப்போ கார் ஒன்று போகுதோ அதுல வந்து ஒருத்தங்க முகத்தை மறைச்சிக்கிறாங்க. இதை வந்து நம்ம மதுமிதா நோட் பண்ணிட்டு உடனே நம்ம சந்தோஷ் கிட்ட சொன்னதும் சந்தோஷம் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே அபிஷேக் கையும் களவுமா மாட்டிக்க போறாங்க.